இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு டிஃப்ரெண்ட்டாக எப்படி வறுக்கிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் தான் தேவைப்படும். அதனால் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். வெங்காயத்தை எல்லாத்தையும் தோலை உரிச்சாச்சு. பொடுசாக கட் பண்ணிக்கிற வேண்டியதான் வெங்காயத்தை. வெங்காயம் பொடுசாக நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு தக்காளி பழம், அதை த கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு தக்காளி பழம் போட்டால் போதும்.
கீழே போயிடுச்சு மூச்சு விட முடியல. சரி இறங்குடி, அப்புறமா அது போட்டாட்டு.
நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு, கடலப்பருப்பு கடலப்பருப்பு முக்கியமாக சேர்த்துக்கிறோங்க. நம்ம தயிர் சாதத்துக்கு இது மாதிரி உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்றதுக்கு கடல நல்லா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இன்னும் நல்லா வதங்கின அப்புறம் தான் நம்ம வந்து தக்காளியெல்லாம் நல்லா சேர்த்துக்கிறோம். நல்லா நல்லா வதங்கட்டு வெங்காயம். வெங்காயம் பாருங்க நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து நல்லா வதங்கு. இந்த மாதிரி நல்லா செவந்த அப்புறம் தான் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கிறணும். தக்காளி எதுக்கு சேர்க்குறோம்னா அப்போ தான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். வெயில் காலத்துக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு இது மாதிரி இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப நைஸாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கனமாக தான் கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உடையாமல் இருக்கும் உருளைக்கிழங்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு.
உப்பு சேர்த்தோம்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் உப்பு சேர்த்தாச்சு. அந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியிலே நல்லா வெந்துடும் உருளைக்கிழங்கு. அதனால நம்ம ஒரு பத்து நிமிஷம் இப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெந்துடும். இந்த பாருங்க, உருளைக்கிழங்குல தண்ணி இறங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு தான் மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். அரை வேக்காடு வந்த அப்புறம் தான் மிளகாய் தூள் சேர்க்கணும். அப்போதான் நல்லா காரமாக இருக்கும். மிளகாய் தூள் நல்லா சேர்த்தாச்சு. நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டு வந்து லாஸ்ட்டில் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் பூண்டு சேர்த்துக்கணும். இப்போ இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதத்துக்குலாம் நல்லா வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அது குழந்தைகளுக்கெல்லாம் காலையில் ஸ்கூலுக்கு நம்ம சாதத்தை கிண்டி இந்த உருளைக்கிழங்கு போட்டு பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. நமக்கு தேவையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து எங்கள் வீடியோ பாருங்கள். புதுசாக டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் செஞ்சு போடுவோம்.